ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான கொத்து சப்பாத்தி recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் எதை வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்பாத்தி செஞ்சுட்டு மீதமாக வந்து வச்சுருப்போம். ஸோ இதை வந்து என்ன செய்கிறது, மறுபடியும் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு பசங்க எல்லோரும் யோசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இப்போ தான் நம்மளோட vaansiragugal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட 6 சப்பாத்தி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இது வந்து நான் நேற்று செஞ்ச சப்பாத்தி. ஸோ இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக நம்ம கையிலே வந்து பிச்சு போட்டுக்கலாம். நம்ம வந்து இதை ரோல் பண்ணி நைஃப் வச்சு கட் பண்ணியும் எடுக்கலாம். பட் அதில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பிச்சு போட்டோம் அப்படின்னா நம்ம கடையில் வாங்குகிற முட்டை பரோட்டா இருக்கும் இல்லையா, அதே மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் வந்து கை வச்சே இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு பொடிசாக இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா ஒரே ஒரு பச்சை மிளகா கூட இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் 4 இனுக்கு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் இல்லை, இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைமில் மீடியம் சைஸ் தக்காளியில் 3 தக்காளி நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே கட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து பொடிசாக கட் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை. இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த அளவுக்கு வெந்து மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூடவே காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது ரெண்டு மட்டுமே போதும். மல்லித்தூள்லாம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம பிச்சு போட்டு வச்சுருக்க சப்பாத்தியும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்றா வர்ற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக பரட்டி விட்டுக்கலாம். இதே மாதிரி கொத்து சப்பாத்தி இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி செஞ்சதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் பசங்களே அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்காகவே நீங்கள் சப்பாத்தி செய்யும் போது எக்ஸ்ட்ரா 5 சப்பாத்தி வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இப்போ இதை ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அந்த டைம்லேயே நம்ம ஒரு பவுலில் 4 எக்கை உடச்சி ஊற்றி அது கூடவே பெப்பரும் சால்ட்டும் சேர்த்து நல்லா ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வெஜிடேரியன் எக்கு வந்து சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா அதோடவே ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு மேலே பெப்பரும் கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்தளவுக்கு நல்லா சப்பாத்தி எல்லாமே சூடு ஏறிடுச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா ஆவி பறக்குது. ஸோ எல்லாத்தையும் ஒரே மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து இது எல்லாத்தையுமே ஈக்குவல் பண்ணி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி ஈக்குவல் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம வந்து எக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து முன்னாடியே நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ட்ரையான மாதிரி இருக்கும் முட்டை. ஸோ அதனால சப்பாத்தி எல்லாம் சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி முட்டையை ஊற்றினோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு மெதுவாக வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிளறும் போது முட்டை எல்லாமே அங்கங்கே லைட் லைட்டாக வெந்து வெந்து வந்துடும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். நம்ம கடையில் மைதாவில் செஞ்ச கொத்து பரோட்டா வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொத்து சப்பாத்தி வச்சு வீட்டிலேயே ஆரோக்கியமாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். அது போக நம்மளுமே டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்த ஒரு திருப்தியும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக பெப்பர் தூவிட்டு அது கூடவே மல்லி இலையும் தூவி அப்படியே சுட சுட பரிமாறணும் அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்மளோட வான்சிரகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதே மாதிரி ஒரு சூப்பரான recipe யோட நெக்ஸ்ட் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.